ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து Navamooligaiyagaத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி இருபத்தி மூணாம் தேதி வருது. இன்னைக்கு வந்து லாஸ்ட் டேட், நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான கடைசி நாள். இன்னைக்கு ராத்திரி ஏழு மணியோட டைமிங் டைமிங் வந்து முடியுது. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது தெரியும், ப்ரொசீஜர் என்னங்கிறது தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றி தெரியல, இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஏற்கனவே பல வீடியோக்கள் நம்ம கொடுத்துருக்கோம். பல பேரோட அனுபவங்களும் இருக்குது. இதெல்லாம் கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் வந்து பெயர்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் வந்து வரும். அது என்னங்கிறது தெரிஞ்சுட்டு நீங்கள் பெயர்கள் கொடுக்கலாம். கம்பல்சரி எந்த ஊருங்கிறது மென்ஷன் பண்ணி அனுப்புங்க கோரிக்கையில், அது மறந்துடாதீங்க. அதே போல் உங்களுக்கு சர்வர் இஷ்யூஸ் இருக்குன்னா எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க, ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? அதுவும் பார்த்துக்கோங்க. அதே போல் இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, இப்போ ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒரு மந்திரங்கள் வந்து நம்ம தொடர்ந்து வந்து சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கோம். இந்த மந்திரங்கள் வந்துட்டு பீஜ மந்திரம் அப்படிங்கும்போது அது ஒரு பவருங்கிறது வேற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது போல் புதன்கிழமை அப்படின்னாலே நம்ம தொடர்ந்து பயன்படுத்திகிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்துட்டு புதன்கிழமையில சுபமுகூர்த்தமாக இருக்கா அப்படின்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது விசேஷ நாட்களாக இருந்துச்சுன்னா அதை பயன்படுத்தி ஒரு நல்ல விஷயம் ஏதாவது செய்யறக்க பார்ப்போம். இது எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் புதன் ஹோரை, எப்போவுமே ஹோரை அறிஞ்சு செய்யறவங்களுக்கு வெற்றி மட்டுமே நிச்சயம். ஹோரை அறிஞ்சு செய்யறவன் எப்போவுமே சௌபாகியவானா இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த ஹோரைக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு பவர். அதுலேயும் இந்த புதன் ஹோரையோடது பார்த்தீங்கன்னா, புதன் ஹோரையோட பீஜ மந்திரம் தெரிஞ்சு இதை நம்ம சொல்லும் போது ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். யூஸ்வலாகவே ஹோரை அறிஞ்சு செய்கிறவங்களுக்கு வெற்றி நிச்சயம். அதனால தான் பெரியவங்க வந்துட்டு ஹோரை அறிஞ்சு எதுனாலும் பண்ணுங்க, ஹோரை பாருங்க, சுபமுகூர்த்தம் இருக்கோ இல்லையோ ஹோரை அறிஞ்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்ம எந்த ஹோரை செய்கிறோமோ அந்த ஹோரைக்குரிய பீஜ மந்திரம் தெரிஞ்சு நம்ம செய்யும் போது அது இன்னும் டபுள் மடங்கு நம்ம பவர்ஃபுல்லாக வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். இது ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. இதோட பவர் வந்து வெறும் பதினஞ்சு நிமிஷம் மட்டும்தான். யாருக்காவது ஒரு ஓகேன்னு சொன்னால் போதுங்க, எனக்கு வெற்றி ஓகே ஆகிடும். வெறும் ஒரு எஸ்ன்னு ஒரு வார்த்தைக்காக வேண்டி வெயிட் பண்ணுறாங்க, ஓகே ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பதினஞ்சு நிமிஷத்தை நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் கணக்கு வச்சு அதை யூஸ் பண்ணீங்கன்னா திரும்ப திரும்ப உங்கள் வாழ்க்கையில் அந்த பதினஞ்சு நிமிஷம் வெற்றிகளை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கும். அதோட மெத்தட் என்ன, இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். வாங்க சகோதரி என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ராஜிக்கு மாலை வணக்கம். அக்கா வந்து என் மகன் வந்து இன்ஜினியரிங் நாலு வருஷம் படித்தான். அதில் வந்து நாலு பேப்பர் அரியர் போட்டிருந்தான். இது நாலாவது வருஷம் இப்போ ரிசல்ட் வந்துச்சு. அப்போ அரியர் போட்டிருந்தான். அரியர் போடும்போது எல்லாருமே சொன்னாங்க, அரியர் போட்டால் கஷ்டம், எழுதி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆனால் நான் வந்து அம்மா மேலே நம்பிக்கை வச்சு போன Navamooligai யாகத்துக்கு உங்களுக்கு வந்து மனசில் நான் நினச்சேன், அம்மா அடுத்த Navamooligaiyagam வரும் வரும் முன்னாடி என் மகனுக்கு ரிசல்ட் வந்து அவன் எல்லா பாடமும் பாஸ் ஆச்சுன்னு சொல்லி எனக்கு ரிசல்ட் வந்துச்சுன்னா நான் வந்து அவனுக்கு வந்து அடுத்த Navamooligai யாகத்துக்கு நான் காசு அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி நான் வேண்டி இருந்தேன். அம்மா அதே மாதிரி எனக்கு நிறைவேற்றி தந்தாங்க அக்கா. எல்லா பாடமும் அவன் பாஸ் ஆகிட்டேன். செவன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் மார்க்கும் எடுத்திருந்தான். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அம்மா. நீங்கள் இந்த போடுற வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அம்மாவை. நான் பிடிச்சி நான் அம்மாட்ட என்ன கேட்டாலும் எனக்கு என்ன கேட்டாலும் அம்மா தாராங்க.
நன்றி சகோதரி. வாழ்க்கையில இன்னும் பல நல்ல விஷயங்கள் உங்க பையனுக்காகட்டும், உங்களுக்காகட்டும் நடக்கணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். Varahi அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்க, அது போதும். இப்போ நம்ம வந்துட்டு செய்ய போற அந்த விஷயம் வந்து என்னன்னா, புதன் ஹோரை. ஏன் புதன் ஹோரை வந்து இவ்வளவு பவர் அப்படின்னு சொல்றேன்னா, புதன் ஹோரை வந்து திருமாலோட ஒரு அம்சம் உடையது. திருமாலோட ஒரு அம்சம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா, சகல சௌபாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம், கல்வி, ஞானம் எல்லாத்துக்குமே வந்து திருமாலோட அம்சம்ங்கிறது நல்லாவே நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்ப இந்த புதன் ஹோரையில புதனுடைய பீஜ மந்திரத்தை சொல்லி நம்ம செய்யும் போது, சரிங்களா, இன்னும் வந்து பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். எப்பவுமே நார்மலான மந்திரத்துக்கும் பீஜ மந்திரத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட். பீஜ மந்திரம்ங்கிறது சம்பந்தப்பட்ட அந்த கிரகத்துக்குரிய அந்த விஷயத்தை வந்துட்டு இன்னும் ஸ்ட்ராங்காக்கி கொடுக்கக்கூடியது, சரிங்களா? அது வந்து ஒரு தெய்வத்துக்கா இருந்தாலும் பீஜ மந்திரம் இருக்கும், ஒரு கிரகத்துக்கா இருந்தாலும் அந்த பீஜ மந்திரம்ங்கிறது இருக்கும். அப்ப இந்த பீஜ மந்திரத்தை நம்ம கரெக்டாக வந்துட்டு கரெக்டான டைம்ல யூஸ் பண்ணும்போது நமக்கு இன்னுமே வந்து பல நல்ல விஷயங்கள் வந்து நடக்குங்க. இப்போ புதன் ஹோரையோட பீஜ மந்திரம், அதாவது மெர்க்குரி பீஜ மந்திரம்னு சொல்றாங்க. இந்த மெர்க்குரி பீஜ மந்திரத்தை எந்த டைம்ல பயன்படுத்தணும்னா, புதன் ஹோரை வரும் பார்த்தீங்களா? புதன் ஹோரை நார்மலா வந்துட்டு இந்தந்த டைம்ல ஒன் ஹவர் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். அந்த ஒன் ஹவர்ல வர ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. புதன் ஹோரை டைமிங்ஸ் வந்துட்டு நீங்க ஹோரை கேலண்டர்ல பார்க்கலாம். இல்லைன்னா ஹோரை ஆப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹோரை டைமிங் வந்து போட்டிருப்பாங்க. இங்கே உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு, லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கு ஹோரை டைமிங் வந்து இப்போ நான் கொடுத்துருக்கிறதே உங்களுக்கு வந்து செட் ஆகும். சப்போஸ் ஃபாரின்ல இருக்கீங்கன்னா நீங்கள் அந்த ஊர் ஹோரை டைமிங் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அதில் வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ புதன் ஹோரை டைமிங்ஸ் வந்து காலையில் ஆறு டு ஏழு ஒன்று இருந்துச்சு, அது முடிஞ்சிருச்சு. நான் வந்து இப்போ தான் வீடியோ போடுறதுனால. இப்போ மதியம் வந்துட்டு ஒரு டைமிங் இருக்குது. அப்போ மதியம் புதன் ஹோரை டைமிங்ஸ்ன்றது இப்போ எத்தனை மணிக்கு இருக்குங்கிறது உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்க. இப்போ டைமிங்ஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா? மதியம் ஒன்று டு ரெண்டு புதன் ஹோரை ஒரு மணி நேரம் இருக்குது, சரிங்களா? இதை விட்டால் ராத்திரி ஒரு டைமிங் இருக்குது, அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மதியம் ஒன்று டு ரெண்டு வரை இந்த புதன் ஹோரையில் வர ஃபிஃப்டீன் மினிட்ஸ், இந்த பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த மெர்க்குரி பீஜ மந்திரம் புதனுக்குரியது நீங்கள் சொல்லும் போது, நீங்கள் இந்த புதன் ஹோரை டைமிங்கில் என்ன நினச்சி நீங்கள் கேட்டாலும் எல்லாமே கிடைக்குங்க. இப்போ அந்த பதினஞ்சு நிமிஷம் என்னங்கிறத சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒன்று பதினஞ்சுக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒன்று முப்பதுக்கு வந்து முடியுது. பதினஞ்சு நிமிஷம். சரிங்களா? இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் ஒன்று பதினஞ்சுக்கு தொடங்கி ஒன்று முப்பதுக்குள்ள நீங்கள் புதன் பகவான் கிட்ட வேண்டிட்டு அந்த பீஜ மந்திரத்தை அந்த பதினைந்து நிமிஷங்களும் சொல்லணும். வாய் விட்டு சொல்லணும். இல்லைன்னா நீங்கள் எழுதுறனாலும் எழுதலாம். என்ன வேணுமோ அந்த கோரிக்கையை ஒரு பேப்பரில் ஒரு பேனாவால் எழுதி வைக்கலாம். அது எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன நோட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எழுதி வைக்கலாம். புதனுக்குரிய பீஜ மந்திரத்தை சொல்லிட்டே எழுதணுங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதினஞ்சு நிமிஷங்கிறது நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, ஜஸ்ட் ஒரு வார்த்தை நான் ஓகேன்னு சொன்னால் போதுங்க, அந்த ப்ராஜெக்ட் எனக்கு ஓகே ஆயிடுங்க. நான் சொல்கிற ஒரு வார்த்தைக்காக வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, சாதாரணமாக ஒரு நல்ல விஷயத்த நல்ல நேரத்தில் போகணும், இந்த நேரத்தில் இதை செய்யணும் இப்படி நினச்சி இந்த பதினஞ்சு நிமிஷத்தை நீங்கள் பயன்படுத்தினா கூட பாசிட்டிவாக மட்டும்தான் உங்களுக்கு ஆன்சர் வரும். அந்த பதினஞ்சு நிமிஷம் என்ன பண்ணும்னா திருப்பி திருப்பி உங்களுக்கு நல்ல விஷயத்த கொண்டு வந்து சேர்க்கும். அதனால தான் இந்த பதினஞ்சு நிமிஷத்தை ரொம்ப வேல்யூவாக வந்து பார்க்குறாங்க. இந்த பதினஞ்சு நிமிஷத்தை விட்டுறாதீங்க அப்படிங்கிறோம். சரி, மதியான நேரம் இப்போ சொல்லிட்டேன். இப்போ ராத்திரி எந்த டைம்ங்கிறது அதையும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ராத்திரி எட்டு டு ஒன்பது ஒரு மணி நேரம் இருக்குது. அந்த ஒரு மணி நேரத்தில் வர பதினஞ்சு நிமிஷம் என்னன்னு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ஸ்டார் போட்டிருக்கேன் பாருங்க, அதுதான் அந்த அந்த முக்கியமான அந்த நேரம் அப்படிங்கிறது. அதுக்காக தான் உங்களுக்கு ஸ்டார் போட்டு காமிச்சிருக்கேன். சரிங்களா? அந்த எட்டு நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஒன்பது மணி அந்த கால் மணி நேரம். சரிங்களா? அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இது வந்து ரொம்ப வேல்யூவான டைம். இந்த பதினஞ்சு நிமிஷம் ஒன்றா மதியம் விட்டவங்க இந்த இரவு நேரத்தில் நீங்கள் பண்ணுங்க. சரிங்களா? இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸுங்கிறது ரொம்ப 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 அபூர்வமாக கிடைக்கிறதுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த டைமிங்கில் உங்களுக்கு பொன் பொருள் வேணும்னு கேட்குறீங்களா? தாராளமாக கேளுங்க. எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக கேளுங்க. என் லைஃப்பில் எனக்கு பணம் தாங்க பிரச்சனையாக இருக்குது, அந்த பணம் கிடைச்சா போதும். என்ன உங்களுக்கு வேணும்? பசங்க படிக்கலையா, அந்த படிப்புக்காக வேண்டி கேட்குறீங்களா? கேளுங்க. படிப்பு நல்லா இல்லை, மறதி இருக்குது, நல்ல தெளிவு வேணும், நல்ல ஞானம் வேணும், என்னென்ன வேணுமோ இந்த புதனுக்குரிய இந்த பீஜ மந்திரம், மெர்க்குரி பீஜ மந்திரம் செஞ்சு கொடுக்கும். இந்த பதினஞ்சு நிமிஷம் நான் மறுபடியும் சொல்கிறேன், நல்லதை மட்டுமே தேடி தேடி திருப்பி திருப்பி உங்ககிட்ட கொண்டாந்து சேர்க்கும். ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்களை சரிங்களா, திருப்பி திருப்பி உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஸோ இவ்வளவு நல்ல விஷயங்கள் வந்து இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இருக்குது. ஒரு ஒரு வாட்டியும் இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த மெர்க்குரி பீஜ மந்திரம் சொல்கிற அந்த டைமிங்கில் இந்த புதன் ஹோரை இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் வந்து சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. அது வந்துட்டு நான் ஒரு ஒரு அப்டேட் போடும்போதும் நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றேன். ஒரு நாள் முன்னாடியே முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கொடுத்துட்றேன். எப்போல்லாம் அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரும் அப்படிங்கிறது கொடுத்துட்றேன். அந்த டைமிங்கில் வந்துட்டு நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் கண்டிப்பாக வந்து நடக்கும். சரிங்களா? ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டவங்க, சந்தோஷம் நமக்கு எப்பயாவது வரும், நமக்கு ஒரு குட் லக் எப்பயாவது அடிக்கும், நம்ம நல்லா இருப்போம்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நேரத்தை வந்து மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயம் நமக்கு ஒரு நல்ல நேரம் வந்து கிடைக்குங்க. இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. நீங்கள் சந்தோஷமாக ஜாலியாக நீங்கள் செய்யலாம். எந்த ஒரு ரூலுமே கிடையாது. பீரியட்ஸ் டைமோ நான்வெஜ் சாப்பிட்டோம் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க.
உட்கார்ந்த இடத்துலேருந்து இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். சரி, எல்லாம் ஓகேங்க. ஃபஸ்ட்டு மந்திரத்தை சொல்லுங்கள் அப்படின்னீங்கன்னா, இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்கேன். இதுதான் அந்த மெர்க்குரி பீஜ மந்திரம். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் இந்த மந்திரம். ஆனால் பர்டிகுலராக இந்த ரெண்டு லைன் சொன்னாலே அந்த முழு மந்திரத்துக்குரிய பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஓம் பிராம் பிரிம் ப்ரூம் சஹ் புதாய நமக. இவ்வளோ தாங்க இந்த மந்திரம். ஜஸ்ட் சிம்பிளான ஒரு மந்திரம். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதுதாங்க நமக்கு ரொம்ப முக்கியம். மறந்துடாதீங்க. ஹோரைனாலே நமக்கு லக்கு தான். அதுலேயும் அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம கேட்குற எல்லா விஷயத்தையும் செய்யும். மிஸ் பண்ணிடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.